வணக்கம். தனிமனித சிந்தனை மாற்றமே சமூக மாற்றம். அந்த வகையில நம்ம வந்து இந்தியாவில் இடஒதுக்கீடு குறித்து கட்டுரைகளை பத்தி பேச போறோம். அதுல இன்னைக்கு வந்து இந்தியாவில் இடஒதுக்கீடு குறித்த சுருக்கமான வரலாறு அதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். முதல்ல இந்திய சமூகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருந்ததா, பழைய மா பழைய மாடல் எப்படி இருந்தது, பழைய இந்திய, இது திராவிட மாடல், பழைய மா பழைய இந்தியா வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, இந்தியால பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படிங்கிற நாலு வர்ணங்களாக மக்கள் பிரிஞ்சு கிடந்தாங்க. ஸோ இதுல பிராமணர்கள்னு சொல்லக்கூடியவங்க அவங்களே தங்களை உயர் ஜாதியினர் அப்படின்னு கருதி கொண்டு தனக்கு கீழாக இருந்த மக்களை இழிவாக நடத்துறாங்க. ஸோ இதுல வந்து பிராமணர்கள் வந்து மதம், ஆட்சி, கல்வி அப்படிங்கிற முக்கியமான அதிகாரத்தை தங்கள் பக்கம் வச்சிருந்தாங்க. ஸோ இவங்களை எதிர்த்து சத்திரியர்கள் தீவிரமா போர் செய்த நிகழ்வுகள் இந்திய வரலாறுல பதிவாயிருக்கு. அதற்கு பிறகு அவங்க வந்து எதுக்கு பண்றாங்கன்னா, நான் தான் உன்னை விட உயர் ஜாதி அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்க. அவங்களால ஒடுக்கப்பட்டு இழிநிலைக்கு தள்ளப்பட்டிருந்த சூத்திரர்கள் உரிமை வேட்கை கொண்டு அவங்க போர் செய் போராட்டம் நடத்தின தீவிரமான போர் போராட்டங்களை நடத்தின வரலாறும் இந்தியால பதிவாயிருக்கு. ஸோ இப்படி நாலு வர்ணங்களா பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க வந்து சமூக பொருளாதார பண்பாடு வளர்ச்சியின் காரணமாக பல ஜாதிகளாக உடையிறாங்க. பல ஜாதிகளாக உடைஞ்சதுக்கு அப்புறமும் பார்ப்பனர்கள் தன்னுடைய ஆதிக்கத்தையோ அதிகார குவிப்பையோ விட்டு கொடுக்கல. ஏன் அப்படின்னா அது எங்கேயுமே மாறல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்தியா முழுக்க மனுசாஸ்திரத்தையும் அர்த்த சாஸ்திரத்தையும் ஒரு சட்டமாக, இந்திய சமூகத்தின் சட்டமாக வச்சிருக்காங்க. சோ அவங்க அப்படி வச்சிருந்ததுனால இந்தியால பல மன்னர்கள் ஆட்சி பண்ண போதும், அந்த பல மன்னர்கள்ல எந்த மன்னரும் பிராமணராக இல்லாத போதும் அவங்க அவங்களுடைய அதிகாரமும் ஆதிக்க குவிப்பும் எங்கேயுமே மாறல. ஸோ பல மன்னர்கள் ஆட்சியின் போதும் இந்தியால இந்த மனுசாஸ்திர ஆட்சிங்கிறது மாறல. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் இது மெல்ல மெல்ல மாற துவங்குது. ஸோ இந்தியாவுக்குள்ள ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் உயர் ஜாதியினரே கைப்பற்றி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத எதிர்த்து எல்லாத்துலயும் எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படிங்கிற பொதுமக்களுடைய குரல் வந்து வலுவா வலுவா கேட்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்துகிற பொதுக்கல்வி, நீதித்துறை, அரசு, அரசு நிர்வாகம், நாடாளுமன்றம், இது எல்லாத்துலேயுமே எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு வெகுஜன மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சது. ஸோ இந்த நிலை மாற்றி புதிய சட்டங்கள் வந்து அமலாக தொடங்குது அதுக்கப்புறமா தான். ஸோ இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேயர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு குரல், தேசிய குரல்னு சொல்லுவோம், அது எப்படி வலுவா வந்ததோ அதே அளவுக்கு இந்தியாவை உயர்ஜாதி மயமாக்காத, இந்தியாவில எங்களுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலும் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருந்தது. ஸோ இந்த இந்த அடிப்படையில தான் இந்தியாவில வந்து இடஒதுக்கீடு குறித்த சட்டவியல் உருவாக்கம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தொடங்குது. ஸோ இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு அப்படின்னா கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு நிர்வாகம் இதுல எல்லாத்துலேயுமே எல்லா குடிமக்களுக்கும் பங்கு தரணும் அப்படிங்கிற சமத்துவ உணர்வுடைய சட்டங்களை உருவாக்குறதுக்காகவும் அதற்கான தலைவர்களும் உருவாகுறாங்க. அதை முன்னெடுக்கக்கூடிய, அதை உரிமையாக கே உரிமையை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்களும் குடிமக்களும் உருவாகுறாங்க. ஸோ இதுதான் வந்து எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற திராவிட மாடல். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஆரிய மாடலாக இருந்த இந்தியா. ஸோ இந்தியால பள்ளிகளையும் கல்லூரிகளையும் துவங்கின ஆங்கிலேயர்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கல்விக் கொள்கையை உருவாக்குறாங்க. ஸோ அந்த கல்விக் கொள்கை அடிப்படையில எல்லாருமே எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்கல அப்படின்னா கூட நவீன கல்வி அப்படிங்கிறத மக்கள் கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி கற்ற பின் உயர்ஜாதியினரோட ஆதிக்கத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கல்வி உரிமை வேணும், வேலை வாய்ப்பு உரிமை வேணும் அப்படிங்கிற அறவழி போராட்டங்களை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுல முதன்மையானவர் யாருன்னா மகாத்மா ஜோதிராவ் பூலே அவர்கள். அவர் பிறந்தது வந்து மராட்டியத்துல. ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல சர் வில்லியம் ஹண்டர்சன் அப்படி ஹண்டர் அப்படிங்கிறவரோட தலைமையில, வில்லியம் வில்சன் ஹண்டர் அப்படிங்கிறவரோட தலைமையில கல்வி ஆணையத்துக்கிட்ட வரலாற்று ரீதியா எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஜோதிராவ் பூலே தான் முதல்ல தன்னுடைய உரிமை குரலை வைக்கிறாரு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி தொண்ணூறுல மைசூர் சமஸ்தானத்துல இந்த எல்லாருக்கும் இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து நடைமுறைப்படுத்துற ஆணையை வந்து சட்ட ஆணையை பிறப்பிக்கிறாரு மைசூர் மகாராஜா. ஆனா அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடைமுறைக்கு வரல. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இதே அந்த ஒரு அந்த மைசூர் பகுதியில அந்த குரல் குரலுக்கு பதில் கிடைச்ச மாதிரி கோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்திடுறாங்க. பரோடா போன்ற சமஸ்தானங்களும் அமல்படுத்துறாங்க. ஸோ இதுல பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அப்படிங்கிறது எல்லாரையுமே குறிக்கும், பிராமணர்கள் அல்லாத அனைத்து சமூகத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சியை சார்ந்த பனகலரசர் தலைமையிலான மெட்ராஸ் மாகாண அரசு பார்ப்பனர் அல்லாதவங்களுக்கு நாற்பத்தி நாலு சதவீத நாற்பத்தி நாலு சதவீதம் பார்ப்பனர்கள், முஸ்லீம்கள், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு பதினாறு சதவீதம், தலித் மக்களுக்கு எட்டு சதவீதம் அரசு வேலைகளை ஒதுக்குறாங்க. ஸோ ஏழு ஆண்டுகள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சுப்பாராயன் தலைமையிலான கம்யூனல் ஜீவோ வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் செயல்பாட்டுக்கு வருது. ஸோ அரசு நிர்வாகத்துல தங்களுக்கு போதுமான அளவுல பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சிம்லால வைஸ்ராய் மின்டோவை சந்திச்சு சட்டமன்றங்கள்ல முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வேணும்னு கேக்குறாங்க.
ஸோ இதை இந்த விளைவாக தான் மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வருது. ஸோ இந்திய சட்டமன்றங்களுக்கு இந்திய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய முதல் தேர்தல் முறை முதன்முறையாக அறிமு அறிமுகப்படுத்தப்படுது. ஸோ சட்டமன்றங்கள்லையும் உள்ளாட்சி அமைப்புகள்லையும் முஸ்லீம் உறுப்பினர்களை முஸ்லீம்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீத தனி தொகுதிகளை ஒதுக்குறாங்க. அதே மாதிரி சீக்கியர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள், பார்சி இவங்களுக்கும் தனித்தனி இடங்கள் ஒதுக்கப்படுது. ஸோ இதை இந்த சீர்திருத்தத்தை முன்னெடுத்ததுல இந்திய முஸ்லீம்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. ஸோ யாரெல்லாம் தங்களை தொட்டா தீட்டு அப்படின்னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் அவங்க அவங்க ஆதிக்க ஜாதி அப்படின்னு கருதுறாங்களோ, நம்மளை யாருக்கெல்லாம் கோயிலுக்குள்ள நுழைய தடையோ, யாரெல்லாம் பள்ளியில தனியா உட்கார வைக்கப்பட்டாங்களோ அந்த ஜாதியினர் எல்லாரையுமே டிப்ரெஸ்ட் கிளாஸஸ் அப்படின்னு கருதணும் அப்படிங்கிற கொள்கை முடிவை எடுத்தது இந்தியால இருக்கக்கூடிய யாருமே கிடையாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரியா இருந்த ஜே ஹெச் ஹட்டன் அப்படிங்கிற பிரிட்டிஷ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அந்த முடிவு எடுக்கிறார். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின அண்ணல் அம்பேத்கர் கூட இந்த பள்ளிகள்ல மற்ற மாணவர்களோடு சேர்ந்து, ஆதிக்க ஜாதி மாணவர்களோடு சேர்ந்து உட்கார முடியாது, தண்ணி குடிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் அம்பேத்கருக்கே இருந்தது. ஸோ அம்பேத்கர் இரண்டாவது வட்டமேஜை மாநாடுல தலித்துகள் தங்களது பிரதிநிதிகளை தாங்களே தேர்வு செய்யக்கூடிய வகையில இரட்டை வாக்குரிமையோடு கூடிய தனித்தொகுதி கோரிக்கையையும் அதோட இன்னும் சில கோரிக்கைகளையும் முன்வைக்கிறாரு. ஸோ அம்பேத்கரோட தனித்தொகுதி கோரிக்கையை பிரிட்டிஷ் அரசு ஏத்துக்குது. இதுக்கு காந்தி தான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அவர் வந்து இந்து சமுதாய மக்களுக்குள்ள இது பிரிவினையை ஏற்படுத்திரும், அதனால இந்த முடிவுக்கு எதிராக ஏரவாடா அப்படிங்கிற சிறையில இருந்தபடி சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் காந்தி தொடங்குறாரு. இதனால நாடு முழுவதுமே ஒரு கொந்தளிப்பான சூழல் உருவாகுது. தலித் மக்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நடக்குது. இதனால தனித்தொகுதி கோரிக்கையை கைவிடுற கைவிட சொல்லி மதன் மோகன் மாளவியா போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் அம்பேத்கர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. காந்தியோட சமரச ஒப்பந்தத்துல கையெழுத்து போடும்படி அவரை கேட்டுக்கிறாங்க. ஆனா சோவியத் ரஷ்யால சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருந்த தந்தை பெரியார் அம்பேத்கருக்கு தந்தி அனுப்புறாரு. இந்த ஒப்பந்தத்துல நீங்க கையெழுத்து போடுறது தற்கொலைக்கு நிகரானது, அதனால கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு அம்பேத்கரை கேட்டுக்கிட்டாரு. இருந்தாலும் காந்தியோட பிடிவாதம் காரணமாக நாட்டுல கொந்தளிப்பு நிலை ஏற்படுறதால அம்பேத்கர் தனது கோரிக்கையை கைவிட்டாரு. காந்தி அம்பேத்கர் இடையில பூனா ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. சோ இந்த அடிப்படையில மாகாண சட்டசபையில நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள், இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துல பத்து சதவீத இடங்கள் தலித் மக்களுக்கு ஒதுக்கப்படுது. மேற்கூறிய தீண்டாமை உள்ளிட்ட அளவுகோல்கள் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை அறிக்கை இந்திய மக்கள் தொகையில பதினாலு சதவீத மக்களை தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் என அறிவித்தது.
இது வந்து மக்கள் தொகை அறிக்கை, அபிஷியல் டாக்குமெண்ட் தான் இப்படி அறிவிக்குது. ஸோ இங்க இங்க இருந்த நீதி கட்சியோ இல்ல மற்ற அமைப்புகளோ திராவிட இயக்கங்களோ தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு குறிப்பிடல, மக்கள் தொகை அறிக்கையில அப்படி வந்தது. ஸோ அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் தொடர் உழைப்பு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை உள்ளிட்ட பல காரணங்களின் விளைவாக தாழ்த்தப்பட்ட வகுப்புகள் என்ற கருத்தாக்கம் அரசின் நிர்வாக கொள்கையில இடம்பெற தொடங்குது. இந்த பெயரை கைவிட்டு பட்டியல் ஜாதியினர், ஷெட்யூல்டு காஸ்ட் என்ற புதிய பெயரின் கீழே அட்டவணைப்படுத்தப்பட்டு இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய முறையை அறிமுகப்படுத்துறாங்க. அதே போல மலைப்பகுதியிலையும் காடுலையும் வாழக்கூடிய மக்களை ஷெட்யூல்டு டிரைப்ஸ், பழங்குடியினர் என்று வகைப்படுத்தப்படுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எட்டு சதவீத மக்கள் பழங்குடியினர் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தோடபடி மாகாண சட்டசபைகள்ல இருபத்தி நாலு இடங்கள் ஒதுக்கப்படுது. இடஒதுக்கீடு வேண்டாம் என அனைவரும் ஒப்புக்கொள்ளும் வரை இடஒதுக்கீடு தொடரும் என ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வேறு சொற்கள்ல கூறு சொன்னோம்னா பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட மக்களின் சமூக, பொருளாதார, கல்வி நிலைமைகள் மாறும் வரை இடஒதுக்கீடு தொடரும் என அறிவித்தாங்க. நன்றி, வணக்கம்.